நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லை இருக்காங்களா, அவங்க அந்த வீட்டுக்குள்ளே போய் காலடி எடுத்து வைக்கிற தருணம் அப்படியே சும்மா ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதத்துக்கும் கதி கலங்கா போகுதுங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் இனிமேல் அந்த சொத்து எல்லாமே நம்மளோடது, இனிமேல் அந்த ராஜ்யமே நம்மளோடது தான், நான் தான் ராணி, நீ தான் மகாராணி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க ரஞ்சிதமும் ராஜேஸ்வரியும். இவங்க ரெண்டு பேரோட அட்டுலையும் ஒரு பக்கம் தாங்க முடியலைங்க. இவங்களோட அட்டுழியத்தெல்லாம் அடக்கத்துக்கு யாரா வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துன்னு ஏதோ பார்மல்லி இங்கே இருக்கிற வரையும் அவங்க அவங்க ஆடிட்டு தான் இருக்காங்க. அந்த வீட்டோட சொத்து இப்போ நம்ம பேரில் தான் இருக்கு, இன்னும் அவங்க பேருக்கு மாறல. இப்போ இதில் வந்து அவங்களோட பங்கை தான் கேட்டுக்கிறாங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு இலவும் கேட்கல. அதனால இனிமேல் அது நம்ம வீடு, நம்ம போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேகை தூக்கின்னு நம்ம மல்லியும் மறுபக்கம் அப்படியே சும்மா விஜயம் மாசம் மாசம் என்ட்ரி கொடுக்க போறாருங்க. அந்த ஒரு தருணம் வாவ் இப்படியெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காத அளவுக்கு போயிட்டு போறாங்க உள்ள. அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க ஃபேஷியல் பண்ண அப்படியே சும்மா படுத்துன்னு இருக்காங்க வெளியே இருக்க கண்ணில் வச்சுன்னு. ரஞ்சிதா இதை பார்த்துட்டு சைலண்டாக ஓரம் நிற்கிறாங்க. இன்னும் ராஜேஸ்வரி ஒரே சந்தோஷமா இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் சவுண்டோட வராங்க. உடனே ராஜேஸ்வரி எழுந்த, எதுக்குடா நீ வீட்டுக்குள்ளே வந்தா வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் ராஜேஸ்வரி தங்கம் மறந்துட்டியா, இந்த சொத்து இப்போ என் பேரில் தான் இருக்குது, உன் பேரில் ஒன்றும் இல்லை. நீ வந்து இதில் கேஸ் போட்டுக்கிறது வந்து எனக்கும் பாதி உரிமை வேணும் தான் போட்டுக்கிறே தவிர மற்றபடி இந்த சொத்து உண்டு உந்தோடது அப்படின்ற எந்த ஒரு எவிடன்ஸும் உங்கள்கிட்ட இல்லை, சரியா, ஒழுங்கு மரியாதையை நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அவள் சைலண்ட்டாக அவள் ரூமுக்கு போயிடுறா. உடனே நம்ம மல்லியும் மறுபக்கம் விஜயும் அங்கே வந்து வீட்டை ஆக்கிரமிச்சிடுறாங்க. அதே சமயத்தில் சுடரிக்கு ஒரு பக்கம் அப்படியே கை காலெல்லாம் நடுங்குது. ஐயோ விஜய் வேற அங்கே போயிட்டானே, நம்மளை விட்டு போயிடுவானோ, எனக்கு விஜய் வேணும், எனக்கு விஜய் வேணும், விஜய் தான் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு சுடரி ஒரு பக்கம் அப்படியே சும்மா உருகுறாங்க. அப்படியே சும்மா நெய் எப்படி உருகும் அந்த மாதிரி ஒரு பக்கம் அப்படியே அழகாக உருகின்னு போகிறாங்க. என்னதான் உருகுனாலும் என்னதான் பண்ணாலும் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்தவன் புருஷன் என்ன அவ்வளோ சுவையாக்குறானா, அடுத்தவன் புருஷன் மேலே ஆசைப்பட்டுன்னு இருக்காங்க. என்ன டேரக்டரு எல்லா கண்டென்ட் சீரியலையும் இதே மாதிரி நீ கொண்டு வந்துன்னு இருக்க. அடுத்தவன் பொண்டாட்டி மேலே ஆசைப்படுறான், எல்லாம் அடுத்தவன் புருஷன் மேலே ஆசைப்படுறான், இதே தான் வேலை, வேறு எந்த ஒரு இலவு வேலையும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. என்னங்க பண்ணுறது, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கொண்டு போகிறாங்க, நாம நம்ம இஷ்டத்துக்கு அதை பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. சரி, இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் தருணங்கள் மாற்றங்கள் எல்லாமே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எல்லாமே எதர்ச்சியாக நடந்துன்னு இருந்தாலும் இதுக்கு மேலேயே பிரச்சனைகள் வருமா, இதுக்கப்புறம் வேற எதுவும் அசம்பாவிதம் நடக்குமா நடக்காதா, என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் காத்துக்கிட்டு தாங்க இருக்குது. காத்திருந்து காத்திருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு பாடலாம். ஆனால் அந்த பாட்டுக்கு இதுக்கு எந்த ஒரு கனெக்ஷன் வராது. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இப்போ அப்படியே சும்மா அண்ணப்ப நிப்பன் பண்ணி வாங்கம்மா நம்ம வீட்டுக்கு, இது நம்ம வீடு, நம்ம ராஜ்யம், நாம தான் ஆளணும், ஏறி அடித்தாதான் கபிலா அங்கே ஜெயிக்க முடியும், இல்லைன்னா சாதாரணமாக ஜெயிக்க முடியாது. இவங்க எப்பவுமே இவங்க வழியில இவங்க போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நாம் அதை பார்த்துக்கிட்டு ஓரமாக உட்காந்துடக்கூடாது, நாம இறங்கி அடிக்க ஆரம்பிக்கணும். இது நம்ம ஆட்டம் கபிலா, இறங்கி ஆடு கபிலா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் நம்ம மல்லியும் விஜயும் களத்தில் இறங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தாங்க ஒவ்வொரு விஷயமும் அப்படியே சும்மா இன்ச்சு பை இன்ச்சா இன்ச்சு பை இன்ச்சா ஒன்றுன்னா சாதிக்க போகிறாங்க.
ஒவ்வொரு சாதனையும் அப்படியே சும்மா வெறித்தனமாக இருக்க போது அது கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். அது போல் நடக்குமா நடக்காதா, என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்க, எப்படியெல்லாம் ஆர்வமாக ஈர்ப்பெல்லாம் வரப்போகுது அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்கள ராஜேஸ்வரி எப்படியாவது ஆள் வச்சு கடத்திடணும். அந்த மல்லி இந்த வீட்டில் இருக்கிற வேறு தானே பிரச்சனை. விஜய் வெளியே போன சமயத்தில் மல்லியை கழுத்தை பிடிச்சி பொடியே வெளியே அப்படின்னு சொல்லிட்டு நோக்க பார்க்குறாங்க. உடனே நம்ம விஜய் மாசம் அந்த இடத்துக்கு வராரு. வந்து அப்படியே சும்மா ராஜேஸ்வரி கையை பிடிச்சி, யாரடி என் பொண்டாட்டியை வெளியே துரத்த மவளை, இன்னொரு டைம் என் பொண்டாட்டி மேலே கையை வச்ச உன் கையை அவ்வளோதான் பார்த்துக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஐயோ யாரா இவன் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பேசுகிறான், டேய் எனக்கே எரிசலாக இருக்குடா, எனக்கே கடுப்பாக இருக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசலாம். எடுப்போ கடுப்போ இடுப்போ எல்லாமே நாம தான் கொண்டு வரணும், வேற யாரையும் கொண்டு வர விடக்கூடாது. அப்போ தான் நாம ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு அடிச்சுக்கோ மாப்பிள்ள அடிச்சுக்கோ, உன் ஆட்டம் உன் இஷ்டம், எப்படியான வாழ மச்சான் அப்படின்ற மாதிரியெல்லாம் வாழ முடியாதுங்க. வாழ்க்கையில் இப்படி தான் வாழணும், இதுதான் பண்ணணும், இதுதான் ரூல்ஸ், இதுதான் கண்டென்ட்டு அப்படின்ற மாதிரி வாழ்ந்தால் மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு அவன் அப்படி வாழ்ந்துக்கிறான் இவன் இப்படி வாழ்ந்துக்கிறான் அப்படின்னெல்லாம் வாழ்றதெல்லாம் வாழ்க்கையில் உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு சந்தோஷமாக நீ ஆனந்தமாக வாழ்றியா அதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது போல தான் நம்ம விஜய் வாழணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துன்னு இருக்காரு. இந்த வாழ்க்கை அவருக்கு நீடிக்குமா நீடிக்காதா, இதுக்கப்புறம் வேற எதுவும் பிரச்சனை வருமா வராதா அப்படின்ற நிறைய தகவல்களோட உங்ககிட்ட பேசின்னு இருப்பது உங்கள் Kowshika review. சரி, இதுக்கு மேலே என்னென்ன விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊருக்கு அப்படியே சும்மா மழைங்க. ஒரு பக்கம் நம்ம ராவணன் வந்த இலங்கை அப்படியே சும்மா தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருக்கு. என்னடா இந்த மாதிரியெல்லாமா நடக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொல்லுவாங்க 2012 உலகம் அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு படமெல்லாம் எடுத்தாங்க. அந்த கான்செப்டை இப்போ யோசிச்சா ரொம்ப பதட்டமாக இருக்குங்க. ஏன்னா அப்போ வந்து உலகம் அழிஞ்சு தண்ணி ஒரு பக்கம் பூமி அப்படியே கீழே போய் நெருப்பு மலையெல்லாம் வந்துச்சு. இப்போ தண்ணியே வருதுங்க. தண்ணி என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் தண்ணி இந்த உலகத்தை ஆக்கிரமிக்க போதா, அவ்வளோதானா, எல்லாம் கட்ட முடிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பரபரப்பாக போயின்னு இருக்குங்க. இந்த பரபரப்பான தொடரில் இன்னும் என்னென்ன ட்விஸ்டெல்லாம் தர போகிறாங்க, என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்ன இலவெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம், பார்த்து மெல்ல மெல்ல எல்லாத்தையும் தெரிஞ்சுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிறேன் அடுத்தடுத்த வீடியோ உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகத்தை.